வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணக்கூடிய எண்ணங்களை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் நீங்கள் ஸோ தொடர்ந்து ஆதரவளிங்க. ரொம்ப நன்றி. நாம் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கடன் தீர்க்கறதுக்கு உண்டான ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறையை பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடகராசி அன்பர்கள், அந்த கடகராசி உள்ளவங்களுக்கு வந்து கடன் தீர்க்கறதுக்கு என்ன மாதிரி ஒரு வழி பண்ணலாம், என்ன ஒரு சின்ன பரிகாரங்கிற மாதிரி, ரொம்ப பெருசாலாம் கிடையாது, ரொம்ப சின்ன ஒரு பரிகாரம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே கொஞ்சோண்டி வெல்லத்தை எடுத்துக்கோங்க, சரியா? கடகராசி அன்பர்கள் எல்லாமே சொல்கிறேன், கடன் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சோண்டி வெல்லம் எடுத்துட்டு அதை வந்து எங்கேயாவது ஓடக்கூடிய ஆற்று நீரில் விடணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆற்று நீரில் விடணும். இது எப்போ விடணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் விடணும், சரிங்களா? மற்ற நாள் போகிறீங்க செய்யாதீங்க இந்த விஷயத்த. ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே அந்த வெல்லத்தை எடுத்து நீங்கள் வந்து அந்த ஓடும் நீரில் விடணும், சரிங்களா? இது இன்னொரு வழிமுறை என்ன பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை தோறும் அச்சு வெல்லத்தை எடுத்து குரங்குகளுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா அந்த கடகராசி நேயர்கள் அன்பர்களுக்கு வந்து அவங்களோட கடன் வந்து விரைவில் தீரும். ஸோ இந்த ரெண்டு வழிமுறையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சோண்டு வெல்லத்தை எடுத்து அது ஓடக்கூடிய ஆற்று நீரில் விடுங்க. அப்புறம் இன்னொன்று, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அச்சு வெல்லத்தை குரங்குகளுக்கு கொடுத்தாங்க. இப்படி இந்த வழிமுறை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கடகராசி உள்ளவங்க அவங்களுடைய கடன் வந்து பார்த்திங்கன்னா உடனே தீரும்.